Hi friends, welcome to Bhuvi's Kitchen. இன்றைக்கி நம்ம புவிஸ் கிச்சனில் பொங்கல் விளாக் தான் பார்க்க போகிறோம். அதாவது 2024 பொங்கல் தான். நான் பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங் எழுந்திரிச்சதும் வெளியில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ பொங்கலும் பொங்கல் கரும்பும் உள்ள மாதிரி ஒரு கோலம் வந்து போட்டு விட்டேன். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாரு வெளியிலேயே. ஸோ அடுப்பும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்துட்டு கழுவி எல்லாம் தொடச்சி அடுப்புக்கும் வந்துட்டு பட்டையெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு விட்டாச்சு. ஸோ பொங்கல் வைக்கிறதுக்கு பானையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கிறேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான். ஸோ அதை வந்துட்டு சேர்த்துட்டு கூடவே பார்த்தீங்கன்னாக்கா அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கும் இல்லையா, ஸோ அதையும் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இதுவே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்துட்டு வைக்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி கூட வைப்பாங்க. ஸோ செல்லிக்குட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா கிளம்பி வந்துட்டு சூப்பராக ட்ரெஸ்லாம் பண்ணி ரெடியாக இருந்தாங்க. கீழே போகணும் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருமே வந்துட்டு விடவே இல்லை. பொங்கல் பொங்குனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு யாராக இருந்தாலும் வெளியில் போகணும்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுட்டேன். ஸோ அவன் வந்துட்டு எப்படா பொங்கல் பொங்கி வரும் பொங்கி வரும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்துட்டுனா. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னாக்கா அழகாக வந்துட்டு நம்ம பொங்கல் பானை வந்துட்டு அழகாக பொங்கி வந்தது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அந்த பால் வந்து பொங்கி வந்ததுக்கப்புறம் எல்லாம் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு அரிசி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்துட்டு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் தைரியமாகவே வந்து பொங்கல் வச்சுட்டேன். ஃபஸ்ட் டைம் வச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பயந்தே தான் வச்சேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு.
பொங்கலோ பொங்கல்.
ஸோ நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொங்கல் தான் வச்சுருக்கிறேன், சக்கரை பொங்கல். எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னாக்கா 2 பொங்கல் வைப்பாங்க. அதாவது வெண்பொங்கல் ஒன்று, சக்கரை பொங்கல் ஒன்று வைப்பாங்க. ஸோ நான் வந்துட்டு டைம் வேறு ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பதட்டத்திலே தான் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலே சூரிய பொங்கல்னு சொல்லிட்டு சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே வச்சிடறாங்க. ஸோ நான் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வச்சேன். அரிசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பொங்கல் நல்லாவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனாக்கா சப்புன்னு தான் இருக்கும். 1/2 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ இல்லைனாக்கா 3/4 கிலோ அளவுக்கு வந்துட்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க.
நான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே இனிப்பு சாப்பிடுவேன். அதனால் வந்துட்டு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து வெல்லம், பொடிச்ச வெல்லம் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். வெல்லத்தை வந்து பாகவும் காய்ச்சிக்கலாம், இல்லை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கலந்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க சேர்க்க பார்த்தீங்கன்னாக்கா அடியெல்லாம் வந்து அடி பிடிக்காமல் வரும். பொங்கல் வெந்துட்டு இருக்கும் போதே வந்துட்டு நெய் சேர்த்துட்டேன். கூடவே பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக வந்துட்டு முந்திரி பருப்பு தாளிப்போம் இல்லையா, அதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்துட்டு நெய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் கீ தான். ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு நெய் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு வந்துட்டு பொங்கல் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு வந்துட்டு கட்டியாகாமல் நல்லா தள தளன்னு இருக்கும்.
கடைசியாக முந்திரி திராட்சை வந்துட்டு தாளிச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு நெய் விட்டுருக்கிறேன். இது பார்த்திங்கனாக்கா ஹோம்மேட் கீ தான். ஸோ நிறையவே வந்துட்டு ஊற்றிட்டு முந்திரி திராட்சையும் வந்துட்டு நிறைய சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்துட்டு உடச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த திராட்சை வந்துட்டு நல்லா உப்பி வர அளவுக்கு வதக்கிட்டு அப்படியே பொங்கலை சேர்த்தோம் அப்படின்னாக்கா அப்படியே தக தக தகன்னு மின்னும். பார்க்கறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஸோ ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கீ பார்த்திங்கனாக்கா அந்த பொங்கல் வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்துட்டு எல்லாம் அந்த பொங்கல்லாம் வந்துட்டு சதறிக்கும். ஸோ லைட்டாக தண்ணி தொட்டு தொடச்சிட்டோம் அப்படின்னாக்கா பார்க்கறதுக்குமே நீட்டாக இருக்கும். ஸோ பொங்கல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ பொங்கல் வச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு கோலம் போட்டுட்டு சாமி ஃபோட்டோ வந்து கீழே வச்சு அதிலலாம் வந்துட்டு பூ எல்லாமே வந்துட்டு நான் தான் ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தேன்.
விளக்கும் ஏற்றிட்டு வாழைப்பழம், தேங்காய், அந்த சாம்பிராணி, ஊதுபத்தி அது எல்லாமே வந்துட்டு ரெடியாக எல்லாமே எடுத்து வச்சுட்டேன்.
அதே மாதிரி கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பானையும் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதில் வந்து மஞ்சள் கொத்து, பச்சை மஞ்சள் வந்து வாங்கிட்டு வந்துருப்போம் இல்லையா, ஸோ அதையும் வந்துட்டு கட்டி விட்டுட்டு இருந்தேன். ஸோ நம்ம பொங்கல் வைக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா கட்டி அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிற மாதிரியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம்னாலும் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மஞ்சள் கொத்தை வந்து கட்டி விடலாம். ஸோ நான் வந்துட்டு பொங்கல் வச்சதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சள் கொத்தை வந்து கட்டி வச்சிட்டு இருந்தேன். ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு வழிபடுவாங்க. ஸோ நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிகிட்ருக்கிறேன்.
சுட சுட இருக்கிற பொங்கலை எடுத்து அப்படியே வந்து இலையிலையும் வச்சுட்டேன். ஸோ பாருங்கள், நல்லா வந்துட்டு தலை தலைன்னு இருக்குது. நம்ம வந்து எந்தளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு தலை தலைன்னு இருக்கும்.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். ஸோ பொங்கல், மஞ்சள் கொத்து, கரும்பு, வாழைப்பழம், தேங்காய், ஸோ எல்லாமே வந்துட்டு ரெடியாக இருக்குது. பாப்பா பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தா. ஸோ அவள் எழுந்ததுக்கப்புறம் அவளையும் குளிக்க வச்சு பவுடர்லாம் அடித்து அத்தை வந்துட்டு அவளை வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அதெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவள் வந்துட்டு எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்துட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தா.
இது வந்து என்னோடய பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு தலை பொங்கல்னே சொல்லலாம். அவள் பிறந்து மொத மொதன்னு வைக்கிற பொங்கல். ஸோ அதனால் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான பொங்கல்னே சொல்லலாம்.
செல்லுக்குட்டிலாம் பார்த்திங்கன்னா விளாண்டுட்டு இருந்தார். எங்கேயுமே வந்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் போகணும்னு சொல்லி நான் எல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் உடைச்சி சூடம் ஏற்றி வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ மற்றதெல்லாம் வந்துட்டு நான் பண்ணிடுவேன். அந்த தீபார்த்தனை காமிக்கிறது, தேங்காய் உடைக்கிறதுலாம் வந்துட்டு ஹஸ்பண்டை தான் வந்து பண்ண சொல்லுவேன். ஸோ அவர் தான் வந்துட்டு எல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க.
சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணி அடிக்கிறது வந்து யார் அடிக்கிறதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு போட்டி வரும். ஸோ பத்மஸ்ரீ, செழியன் எல்லாம் மாற்றி மாற்றி வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க.
மற்ற எந்த ஃபெஸ்டிவலை விட நமக்கு பொங்கல் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு திருவிழானே சொல்லலாம். பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருந்தாலும் சரி எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒத்து உணர்ந்து தான் வந்துட்டு பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு எங்கள் அப்பாலாம் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க எங்கள் ஊரில் இருக்கும்பொழுது. ஸோ எங்கே இருந்தாலும் சரி வெளியூர்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போயிருந்தா கூட பொங்கலுக்குன்னு வந்துட்டு வந்துடுவாங்க. தீபாவளிக்கு வரலன்னா கூட பொங்கலுக்கு வந்துடுவாங்களாம். வந்து வந்து சேர்ந்து எல்லாருமே தான் வந்து பொங்கல் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அப்பா சொல்லியிருக்காங்க.
அந்த அன்னைக்கு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லும் நல்ல அந்த ஒரு சாம்பிராணி வாசத்தோட வீடே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருந்துச்சு. எல்லாமே நல்லா திருப்தியாக செஞ்சாலும் எனக்கு ஒரு சின்ன குறை மட்டும் ஒன்று இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சாரீ கட்டி பொங்கல் வைக்கலான்னு சொல்லி ஆசையாக சாரீலாம் எடுத்து வச்சுருந்தேன். பட் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு அப்படியே நைட்டியோடையே சாமியெல்லாம் கும்பிட்டேன்னா, ஸோ அது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரொம்ப ஒரு குறையாக இருந்துச்சு.
தங்க பிள்ளை அழகே இங்க பாரு புஜா.
அவன் கால் செயின் மாட்டி விட்டு போயிடு.
நல்லா இருக்கா? ம், நல்லா கரெக்டாக இருக்கா? சரி, எப்படி இருக்கு?
அது யாருக்கு? என்ன பொங்கல்?
வெண்பொங்கல்.
திங்கலையே தெரியல, இடிக்கு தெரியல.
இது வெண்பொங்கலா?
ஆ
சக்கரை பொங்கல், வெண் பொங்கல். வெண்பொங்கல் வெள்ளை கலர்ல இருக்கும்.
தெரியுதுல்ல, தெரியுதுல்ல, உனக்கு எல்லாமே தெரியுமில்ல. உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. நானாக பண்ணேன்னு எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ நல்லாவே வந்துட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு பொங்கலை நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் பெரிய மாமியார் வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பெரிய மாமனாருக்கு வந்து சாமி கும்பிட்டாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக நெக்ஸ்ட் டே தான் வந்து சாமி கும்பிடுவாங்க. அவங்க வந்துட்டு எங்கே வெளியில் போகணும் அப்படிங்கிற ஒரு இதனால ரீசன்னால் வந்துட்டு பொங்கல் அன்னைக்கே வந்து சாமி கும்பிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் அங்கே போயிட்டோம். நாங்கள் இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வீடு. ஸோ அங்கே போயினோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் வந்துட்டு குழந்தை பிறந்ததுனால அவ்வளோவா வந்து அங்கே போகவே முடியலை. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே தான் போவோம் எப்போதுமே. சரி ஈவினிங் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அங்கே போய் உட்காந்துட்டு நைட்டு 9 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவோம். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து அந்த இடம் வந்து ரொம்பவே பிடிக்கும். நல்லா வந்துட்டு மரம் செடி அந்த மாதிரிலாம் இருக்கும். போய் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிந்துட்டு வெளியிலலாம் காத்தோட்டமாக இருக்கும். அது என்னன்னு தெரியல, ஏதாவது மனசு கஷ்டமாக இருந்தால் கூட சரி அங்கே போய் எங்கள் பெரிய மாமியார்ட்ட ஏதாவது புலம்பி தள்ளிட்டேன் அப்படின்னாக்கா எனக்கு வந்துட்டு மனசு வந்துட்டு அப்படியே லேசாகிரும். அவங்க வந்து எனக்கு எங்கள் அம்மா மாதிரி ஒரு ஃபீல் வச்சுக்கோங்களேன். ஏன்னா
நிறைய வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ரொம்பலாம் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு பெரிய விஷயத்த கூட சப்புன்னு சி இவ்வளோதான் நான் விடுடி இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக அந்த விஷயத்தையே வந்துட்டு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. ஸோ அது வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அவங்ககிட்ட போய் எதுவாக இருந்தாலும் சொல்லிடுவேன். அது இல்லாமல் அந்த பிளேஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு அங்கே போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாக்கா அவ்வளோ வந்துட்டு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் சின்ன மாமியார், அப்புறம் எங்கள் மச்சாண்டார் வீடு, என் ஹஸ்பண்டோட அத்தை, அப்புறம் அக்கா, அக்கா பொண்ணு எல்லாருமே வந்திருந்தாங்க. பாப்பா பார்த்தீங்கன்னாக்கா வச்சுக்கிறதுக்கு நிறைய போட்டி, எல்லாரும் மாற்றி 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 வச்சுக்கிட்டாங்க. இதில் வேற அந்த குட்டீஸ்களுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே சண்டை, நீ ரொம்ப நேரம் வச்சிருந்த என்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை பண்ணிகிட்டு இருந்தாளுங்க. ஸோ ரொம்பவே ஜாலியாக இருந்தது அந்த அன்னைக்கு. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், எனக்கு ஜாதி பூனா ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஒரு ஜாதி பூ செடி வாங்கிட்டு வந்து பெரிய மாமியார் வீட்டில் வந்து வைக்க சொல்லி கொடுத்துருந்தேன். அது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து பாருங்கள், பூவெல்லாம் பூத்துட்ருக்குது. ஸோ ரொம்ப நாள் நான் வராமல் இருந்ததுனால எனக்கு வந்து தெரியல, இப்போ தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்துட்டு செடியெலாம் வச்சுருப்பாங்க. முருங்கைக்கீரை, மாமரம், கொய்யா மரம், நிறைய மரம் செடியெல்லாம் இருக்கும். எங்களுக்கு ஏதாவது கீரைலாம் வேணும் அப்படின்னாக்கா நாங்கள் வந்து இங்கே தான் பறிச்சுட்டு போவோம். ஸோ அங்கேயே வந்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி போல் கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ அம்மா வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் வந்துட்டு அங்கே ரொம்ப விசேஷம். அதனால் வந்துட்டு அவங்க 2 பொங்கல் வச்சு நல்லாவே வந்துட்டு இப்போ செய்வாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஆல்ரெடி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நாங்கள் தான் வந்துட்டு இது மாதிரி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால சாமி கும்பிட்டுட்டு வர்றோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்.
அது மட்டும் இல்லாமல் பாப்பா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அன்னைக்கு தான் தூக்கிட்டு போகிறேன். அவள் பிறந்ததுலேருந்து நாங்கள் அன்னைக்கு தான் வந்துட்டு அம்மா வீட்டுக்குனே போகிறோம். ஸோ வரும்போது வந்துட்டு நல்லா ஆரத்தியெல்லாம் எடுத்து பாப்பா வந்துட்டு welcome பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் நேரம் அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி போல் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா பனியெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிடும் இல்லையா, அதனால் வந்துட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், I hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். Until then take care, tata, bye bye.